Hi friends, welcome to Dharshan vlog. இன்றைக்கி நம்ம வந்து ரெயினோட கிளைமேட்டை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், நைட்டு ஃபுல்லாக நல்லா மழை. இப்போவும் கிளைமேட்டில் சூரியனே இன்னும் காணும். யார் ஊர்லலாம் நல்லா மழை பெஞ்சுதோ கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த கிளைமேட்டை பார்க்குறதுக்கே அப்படி ஒரு அழகாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த சூரியன் வெளிச்சம் இல்லாமல் இந்த கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. நேரில் பார்க்க இன்னுமே அழகாக இருந்துச்சு. சரி வாங்க அப்படியே நம்ம தோட்டத்துக்குள்ளே போகலாம் அப்படின்ட்டு நான் தோட்டத்துக்குள்ளே போயிட்டேன். அங்கே போய் சரி செடியெல்லாம் எப்படி இருக்குது பார்ப்போம் சரி பார்த்தேன். இந்த பூ வந்து ரொம்ப வாடி போயிட்டு, ஏன்னு தெரில, ஒரு மாதிரி இதாயிடுச்சு. இது வந்து ஒயிட் ரோஸ் மட்டும் வச்சுருக்கு. இந்த ரெட் ரோஸை பாருங்களேன், இது நானே பார்க்கல. இந்த அடுத்தால ரெண்டு பூத்துருந்தது நான் பார்த்தேன். இது வந்து இப்போ தான் பூத்துருக்கும் போல். இது அன்னைக்கே பூத்துருந்தது பார்த்தேன். நல்லா இருக்குது. அந்த மழை துளியெல்லாம் அது மேலே பட்டிருந்து சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த ரோஸ் மேலே தான் எனக்கு ரொம்ப கண்ணாகவே இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நல்லா இலலாம் தழுவி விட்டுருக்கு நல்லா. சரி நம்ம இந்த அவரைக்காய்லாம் பிஞ்சு போட்டிருக்கோம், விதைக்கு போட்டிருக்கோம். இந்த கனகாம்பர கலர் வந்து போன வீடியோவில் நான் போடலை, இந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. இந்த பூவுமே அழகாக தான் இருக்குது. இது வந்து 2-3 நாள் ஆகிட்டு பூத்து. இதெல்லாம் சிவராத்திரி அன்னைக்கு பூத்துச்சு. ஆனால் இந்த மொட்டு வந்து நேற்றுக்கு தான் மொட்டாக இருந்துச்சு நான் பார்த்தேன் சாயங்காலம் வரைக்கும். அது மழை பெஞ்சாலும் நல்லா விரிஞ்சு அது மேலே தண்ணியெலாம் விட்டு அழகாக இருக்குது பாருங்களேன். எனக்கு அது பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குது.
யாரெல்லாம் ரோஸ் பூ பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள்.
எப்படி சொல்கிறது, இது நேச்சுரலாக இந்த மாதிரி தெரில.
அதுவும் இந்த ரோஸை பார்த்துட்டு யாரும் போக மனமில்லாமல் இருந்தீங்கன்னா அதையும் சொல்லிட்டு போங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. பாய், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ வரும்.